அப்ப ஒரு ஆளுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்தா தொழ முடியும். அப்ப அவள்கிட்ட தொழுகை இருக்குதான்னு பாருங்க. அந்த சமுதாயத்தின் கண்ணுக்கு கருத்த மொழியே அதுதான் தொழுகை. சிலர் சொல்றாங்க, ஹசரத் என்ன செய்யற ஹசரத், பொண்டாட்டி தொழுறாள் இல்ல, எப்பவுல இருந்து அப்பாவுல இருந்தே நான் பார்த்தா நேத்து முந்த நாளாக்கி மணி கல்யாணம் கட்டினது நானும் வாதாரம் ஒரு நாள் தொழுவா, சரி அப்புறம் அவ்வளவுதான். நம்ம ஊர்ல இருந்தா நம்மளை கண்டா தொழுகை, இல்லாட்டி இல்ல மௌலவி தொழுறாள் இல்ல மௌலவி, என்ன செய்யற மௌலவி? இதுக்கு தான் தலாக் செய்யணும். அதுதான் உரிமையான காரணம். பொண்டாட்டி தொழுறா இல்லண்டா அடுத்தது காலி கோடுதான். எங்கேயாவது ஒரு காலியாட்ட கேட்டு பாருங்க, என் பொண்டாட்டி தொழுறா இல்ல தலாக்கு கேட்ட ஒரு ஆம்பளை சிங்கத்தை காட்டட்டும். இல்ல சுத்து மதில் கட்டித்தாரண்ட மாமனார் கட்டித்தரலன்னு தலாக் சொன்னவன் எல்லாம் இருக்கிறான். அதுக்கெல்லாம் கக்குஜி கட்டித்தராதுக்கெல்லாம் பொண்டாட்டிய விடுறவன் இருக்கிறான். தொழல்ல அப்படிங்கிறதுக்காக விட்ட ஒரு ஆம்பளை, தொழுறான் இல்ல அப்படி என்று புருஷனுக்கு தேவையில்லை என்ற ஒரு பொம்பளைய காட்டுங்களேன். புருஷன் மாதிரி தொழுறான்ல, அவனோட வாழக்கூடாது, அவன் முஸ்லீம் இல்லைங்க. ஒரு காவிர கல்யாணம் கட்டின சீலம் அது. ஒரு காவிர கல்யாணம் கட்டினா ஒரு தமிழனோட ஓடி போனா பொம்பளையா வேம்பா. நீங்க நீங்க யாரோட இருக்கீங்க? அத்துக்காதரங்கிற காவிரோட இருக்கீங்க. உங்களோட மாப்பிள்ளையும் காவிர் தான், பட் பேரு அரபு, அவ்வளவுதான். அவர்கிட்ட தொழுகை இல்லையம்மா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் ஃபர்கு பைனல் அப்தி வல் குஃப்ரி தர்கு ஸலா. குஃப்ருக்கும் ஒரு அல்லாஹ்வின் அடிமை ஈமானுக்கும் இடையில வித்தியாசமே தொழுகையை விடுறதுதான். அவர்கிட்ட தொழுகை இல்லாட்டி நீங்க பண்ணிருக்கிறது காவிரத்தான். அதை தலாக் பண்ண தயாராகுங்க. அந்த பெண் அப்படி வாங்க, அப்ப தொழுவா. அப்படி இல்லையா விடுங்க. பொண்ணா இல்ல ஊர்ல தொழுறவ நிபந்தனை போடுங்க, மணமகள் தேவை, கண்டிப்பாக தொழுகை நிறைவேற்ற வேண்டும் போடுங்க. அன்பான கல்யாணம் நடக்கும். அதெல்லாம் கிடையாது இன்னைக்கு.